காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு திருக்கார்த்திகை என்கின்ற ஒரு தலைப்பை ஒட்டி கார்த்திகை மாதத்திலே வருகிற கார்த்திகை தீப பண்டிகை இருக்கிறதே, அதை பற்றிய நுட்பமான பல செய்திகளை பெரியவர் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐப்பசி கழிந்து கார்த்திகை பிறந்து விட்டது. கார்த்திகை பிறந்து விட்டாலே கார்த்திகை தீபம், அதை தொட்டு திருவண்ணாமலையிலே ஏற்றப்படுகிற தீபம், இதெல்லாம் நம்முடைய நினைவுக்கு வரும். சின்ன குழந்தைக்கு கூட மறக்க முடியாத நினைவுகளை தருவது தீபாவளி பண்டிகையும் கார்த்திகை தீபமும். தீபாவளி பண்டிகை என்று தெருவே வெளிச்சமாக இருக்கும் பட்டாசுகள் காரணமாக. கார்த்திகையின் பொழுதும் கூட அதே வெளிச்சம்தான், ஆனால் அது அகல் விளக்குகள் மூலமாக. வீடு முழுக்க விளக்குகள் ஏற்றி ஒவ்வொரு வீடும் அகல் விளக்குகளின் ஒளியோடு அப்படியே ஊரே ஜொலிக்கும். ஒரு மலை மீது இருந்து கொண்டு ஒரு கார்த்திகை தீப திருநாள் அன்று ஒரு ஊரை நாம் உற்று நோக்கினால் அது கண்களுக்கு அரிய ஒரு காட்சியாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிற இந்த பண்டிகைக்கு பின்னாலே என்ன இருக்கிறது? எத்தனை பேருக்கு இந்த கார்த்திகை தீபத்தின் பின்புலம், நம்முடைய மதத்திலே எதற்காக கார்த்திகை தீபத்தை ஏற்றச் சொல்லி அன்றைக்கு வணங்க சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பெரியவர் அவர்கள் தன்னுடைய கோணத்திலே தன்னுடைய பாணியிலே ரொம்ப அழகாக சொல்லுகிறார். இன்றைக்கு திருக்கார்த்திகை, இன்றைய தினம் தீபம் வைக்கிறது என்பது இமயம் முதல் குமரி வரைக்கும் அநேகமாக ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் சம்பிரதாயம். இந்த வழக்கம் இன்ன காலத்தில் ஆரம்பித்தது என்று நமக்கு தெரியாது. அதாவது இது எப்ப தொடங்கினது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அனாதி காலமாக எல்லோரும் இன்றைய தினம் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டே கொண்டாடுகிறோம். அதாவது இது இப்பதான் தொடங்கினது அப்படின்னு இல்லை, காலகாலமாகவே இது வழக்கத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிக தொன்மையான ஒரு பண்டிகை அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அந்த தீபத்தை வைக்கிற காலத்தில் சொல்வதற்காக ஒரு ஸ்லோகம் தர்மசாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறது. அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா அப்படிங்கிறார். இன்றைய தினம் அந்த தீபத்திலே ஆவாகனம் பண்ணுகிற மூர்த்தியை நினைத்து கொண்டு யார் அந்த பிரகாசத்தை பார்த்தாலும், அதாவது ஏற்றி வைத்த அந்த தீபத்தை பார்த்தாலும், அந்த பிரகாசம் எந்த பொருளின் மேல் பட்டாலும் அவர் மற்றும் அவை எல்லாவற்றின் பாபங்களும் நிவர்த்தியாகி மறுஜன்மம் இல்லாமல் போக வேண்டும் என்பதுதான் அந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். அந்த ஸ்லோகத்தை சொல்லிக் கொண்டுதான் தீபத்தை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றார். அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதையும் அவர் சொல்லி இருக்கிறார். அது சமஸ்கிருதத்திலே இருக்கிறது. அநேக இடங்களில் விக்கிரகங்களிலே தீபத்திலே தாமோதரன் என்கின்ற மூர்த்தியையோ உமாதேவியோடு கூடிய திரையம்பகனையோ ஆவாகனம் பண்ணி பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கம். ஒரு குத்துவிளக்கு, அதில் 5 திரியோ அல்லது 6 இருக்கும் பொழுது அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அதில் ஒரு தேவதையை ஆவாகனம் பண்ணுவது வழக்கம். அது யார் அப்படின்னு சொன்னா தாமோதரன், அதாவது அந்த கிருஷ்ணன். அடுத்தது உமாதேவியோடு, அதாவது சிவபார்வதி, உமாதேவியோடு கூடிய திரையம்பகனையோ ஆவாகனம் பண்ணி, அதாவது அந்த விளக்கு தொடக்கத்தில் விளக்கு, அதற்கு பிறகு அது கிருஷ்ணன் அல்லது அது உமாதேவியோடு கூடிய பரமேஸ்வரன், அது அப்படி மாறி விடுகிறது. அந்த தீபத்தை நாம் அவர்களாக பாவிக்க வேண்டும் அப்படிங்கிறார். இதுதான் சம்பிரதாயம். கேசவா, நாராயணா, மாதவா என்று சொல்லி வரும்படியான நாமங்களில் 12வதாக வருகிற தாமோதரனை ஆவாகனம் பண்ணினாலும் பண்ணலாம். உமாதேவியோடு கூடியிருக்கும்படியாக திரையம்பகனை ஆவாகனம் பண்ணினாலும் பண்ணலாம். மகாலிங்கங்களிலே பெரிய பெரிய தபஸ்விகள் மகரிஷிகள் எல்லாம் தங்கள் தபோ வலிமையினால் ஈஸ்வரனை ஆவாகனம் பண்ணி, நீ இங்கே இருந்து கொண்டு லோகத்தில் இருக்கும்படியான ஜீவன்களை, உன்னை வந்து தரிசிக்கும்படியான ஜீவன்களை, அவர்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்து கொண்டிருப்பாய் என்பதாக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாம் வீட்டில் கிருஷ்ணனாகவோ சிவபார்வதியாகவோ பாவிக்கிறோம். இதையே ரிஷிகள் இந்த உலகத்திற்கு எல்லாவற்றுக்குமாக அவர்கள் பாவிக்கிறார்கள். அந்த ஸ்தலங்களில் உள்ள மூர்த்திகளை பற்றியும் நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லோரும் பாடியிருக்கிறார்கள். அதனால் அவற்றுக்கென்று ஒரு தனி விசேஷம் இருக்கிறது. அதே மாதிரி பல தீர்த்தங்களிலும் ஆவாகனம் பண்ணி இதில் வந்து நீராடும்படியான ஜீவன்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று மகரிஷிகள் பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றியும் அருள்வாக்கு பாடியிருக்கிறார்கள். அதனால் எல்லாம் அவற்றுக்கெல்லாம் ஒரு தனி விசேஷமும் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. அது போலவே இன்றைய தினம் கிருத்திகா பௌர்ணமியில் ஈஸ்வரனை தீபத்திலே ஆவாகனம் பண்ணி இந்த தீப ஜுவாலை யார் மேல் பட்டாலும் சரி, பார்க்கக்கூடிய சக்தி உடைய ஜீவன்களுடைய பாவங்களும், பார்க்க சக்தி இல்லாவிட்டாலும் இந்த ஜுவாலை பட்ட பொருள்களுடைய பாவங்களும் நிவர்த்தியாக வேண்டும் என்பதாக மகரிஷிகள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதிலிருந்து ஒரு உண்மை தெரிகிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மலை மேலிருந்து கொண்டு இந்த காட்சியை பார்க்கும் பொழுது கண்களுக்கு ரொம்ப பரவசமா இருக்கும். தெருவில் அப்படி ஒரு இடத்துல நின்று கொண்டு பார்க்கும் பொழுது ரொம்ப கண்களுக்கு பரவசமா இருக்கும். அப்போ பார்க்கும் பொழுதே நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்குகிறது. அடுத்து அந்த ஒளி பட்டு எதன் மேலெல்லாம் படுகிறதோ அவைகள் மேல் எதுவும் பாவங்கள் இருந்தால் அவைகளும் நீங்குகிறது என்று. அப்ப இது எவ்வளவு மேலானது. அப்ப பார்க்குறவெல்லாம் பாவியா?
பார்த்தா தான் நீங்குமா என்று இந்த இடத்துல குயுக்தியாக சிந்தித்து கேள்விகள் கேட்கக்கூடாது. இதற்கு பொருள், இந்த தீபம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒளி பாவம் என்கின்ற இருளை அகற்றுகிறது, மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை தருகிறது அப்படிங்கிற அளவில் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது கீடா பதங்கா என்கிற ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவார்கள். மனுஷிய ஜீவன்களுடைய பாபம் மாத்திரம் நிவர்த்தியாகும்படியாக சொல்லுவதில்லை. புழுக்களோ பட்சிகளோ கொசுவோ அல்லது நாமோ அடுத்த ஜென்மாவில் நாம் இதில் எதுவா வேணா ஆகலாம். மரம் செடி கொடிகளோ இல்லை, எல்லா ஜீவன்களுடைய பாபமும் நிகர்த்தியாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். சுருக்கமாக சொல்லப்போனா, கார்த்திகை தீப ஒளி இருக்கிறதே, அது ஒட்டுமொத்தமாக பாவம் என்கின்ற இருளை விரட்டுவதற்காக செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஏற்பாடு. அது ஏற்றுகின்றவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் ஆனது அப்படிங்கிறார். சொக்கப்பனை என்று வெகு தூரத்தில் இருந்து பார்க்கிறவர்களுக்கும் கூட அந்த ஜுவாலை தெரியும்படியாக பெரிய கோபுரம் மாதிரியாக சொத்தைகளை போட்டு கட்டி வைத்து ஆலயத்திற்குள் இருந்து ஈஸ்வர ஆவாகனம் பண்ணின தீபத்தை எடுத்து வந்து இதையும் கொளுத்தி விடுவார்கள். சொக்கப்பனை கொளுத்துறது அப்படிங்கிறத நம்ம கார்த்திகை தீபத்தில் ஒவ்வொரு கோவில் வாசல்லையும் பார்ப்போம். அதே போல திருவண்ணாமலையிலே மலை முகட்டின் மேலே தீபத்தை ஏற்றுவார்கள். நல்லா இருட்டுகிற அந்த நேரத்தில், அந்தி சந்தி நேரத்தில் தான் அது. திருவண்ணாமலை தீபம் கிட்டத்தட்ட 100 மைல் தூரத்திற்கு உள்ள ஊர்களுக்கு இருக்கின்றவர்களுக்கு எல்லாமும் தெரியும். அன்னைக்கு மட்டும் மேகமூட்டம் இல்லாமல் இருந்தால் அவ்வளவு தூரத்தில் இருக்கின்றவர்களால் கூட பார்க்க முடியும். அப்போ ஒரு ஒளியை உயரத்தில் அவர்கள் பார்க்கிறார்கள். சுற்றி இருள், ஒரு ஒளி. அந்த ஒளி இருக்கிறதே அது சாதாரண ஒளி அல்ல, பிரயாசையோடு ஏற்றப்பட்ட ஒரு ஒளி. அந்த ஒளி பெருகி இருள் முற்றும் விலகி ஆனந்தம் எங்கும் உண்டாக வேண்டும், ஆனந்தம் எங்கும் உண்டாக்கப்பட வேண்டும். இதுதான் கார்த்திகை தீப திருநாளின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய நுட்பமான ஒரு தத்துவம். இதைத்தான் இந்த இடத்திலே பெரியவர் அவர்கள் இத்தனை அழகாக இத்தனை வியாபாரத்துக்கு சொல்கிறார். திருவண்ணாமலை உச்சியின் மேல் மைல் கணக்காக 4 காதம் 5 காத தூரம் தள்ளி இருக்கும்படியானவர்களுக்கு கூட தரிசனம் பண்ணும்படியாக தீபம் ஏற்றி வருகிறார்கள். ஜுவாலையை பார்க்கும்படியான மனுஷர்களுடைய பாபங்கள் மாத்திரம் நிவர்த்தியாவதில்லை. கீடா என்றால் புழுக்கள், பதங்கா என்றால் பட்சிகள், மசகா என்றால் கொசுக்கள், விருக்ஷா என்றால் மரங்கள். இவை எல்லாவற்றினுடைய ஜென்மமும் நிவர்த்தியாக வேண்டும். செடிகொடிகள் என்றாலும் தண்ணீர் விடவில்லை என்றால் அவைகள் செத்து போகின்றன, வாடி போகின்றன. நன்றாக நம்முடைய உணர்ச்சியை அவை நமக்கு தெரியப்படுத்துகின்றன. அவற்றினுடைய ஜென்மமும் நிவர்த்தியாக வேண்டும். இதுதான் இந்த கார்த்திகை தீப திருநாளின் பின்புலத்திலே அந்த தீபம் ஏற்றுவதற்கு பின்னாலே ஒளிந்திருக்கிற அல்லது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, ஒரு அதற்கென்று ஒரு ஸ்லோகம், அதை சொல்லி செய்யணும்னு சொல்லிட்டு இன்னமும் இந்த கார்த்திகை தீபத்தை தொட்டு நாம் அறிந்து கொள்வதற்கு நுட்பமாக இன்னும் பல சங்கதிகள் இருக்கின்றன. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.